எப்போதுமே புலம்பிக்கொண்டே இருப்பவர்களை யாருக்கும் பிடிக்காது. என் வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கு, எத்தனையோ பேர் பணக்காரங்களா பிறந்திருக்கிறாங்க, நான் ஏன் ஏழையா பிறந்தேன், எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் கஷ்டமா இருக்கு, இப்படித்தான் சில பேருடைய பேச்சு இருக்கும். நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதுக்கும் கஷ்டங்களை கடந்து வந்த கதைகளை பார்த்து ஊக்கப்படுறதுக்கும் பதிலா சில பேர் அவங்களால மாத்தவே முடியாத விஷயங்களை பத்தி புலம்ப முடிவு செய்யறாங்க. அவங்க வாழ்க்கையில நடக்கிறத பத்தி புலம்பிட்டே இருப்பாங்க. ஆனா அதை மாத்திக்க கொஞ்சம் கூட முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரியான ஆட்களை தவிர இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தனிப்பட்ட மேம்பாடுங்கிற கருத்தோட இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கள பத்தியே நல்லா தெரியாது. வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன வேணும்னு கூட தெரியாது. எடை குறைக்க ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்க, ஆனா சாப்பிட்றத நிறுத்த மாட்டாங்க, உடற்பயிற்சியும் செய்ய மாட்டாங்க. ஒரு நல்ல உறவு வேணும்னு சொல்லுவாங்க, ஆனா ஒரு உறவுக்கு தேவையான கவனத்தையும் அன்பையும் கொடுக்க மனசு வராது. சில நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் கேட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு வாழ்க்கை பாடம் என்னன்னா இதுதான். உங்க வாழ்க்கைய ஒரு படத்தோட ஹீரோ மாதிரி வாழுங்க. இந்த நிமிஷம் நீங்க உங்க வாழ்க்கை படத்தோட ரொம்ப மோசமான காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும்னா, படம் ஆரம்பிக்கிறப்ப ஹீரோ சுத்தமா நொடிஞ்சு போய் தப்பான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையை சிதைச்சுட்டு இருக்க மாதிரி. நீங்க இப்போ உங்க படத்தோட ஆரம்பத்தில் இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த படத்தோட கடைசியில மக்கள் உங்களை பார்த்து, அடையப்பா எம்மா அருமையான வாழ்க்கை, எம்மா திறமையான மனுஷன் மனுஷின்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஏதாவது செய்யணும். அது நெசமாவே சொல்றதுக்கு ஒரு நல்ல கதையா இருக்கும். சிறந்த ஹீரோக்கள் படம் முழுக்க பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகுவாங்க. இதுதான் உங்க நேரம். உங்க வாழ்க்கை படத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசிக்கு நீங்க போக என்ன செய்யணும்? நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிடுறேன். யாராவது தவறா புரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். வசதிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஒரு வசதியான சேர், ஒரு அழகான வீடு, சக்தி வாய்ந்த கார், இதெல்லாம் நாம் அனைவரும் அடைய தகுதியானவர்கள் தான். ஆனா நான் இப்ப பேச போறது எந்த மாதிரி ஆட்களுக்காகனா, லாட்டரி அடிச்சா கோவா போய் வாழ்க்கையோட ஒவ்வொரு நாளையும் மார்கரிட்டா குடிச்சுக்கிட்டே கழிக்கணும்னு ஆசைப்படுறவங்க. இப்படி வாழ்றது தான் சந்தோஷத்தோட டெஃபினிஷன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தப்பு பண்றீங்க. இது சலிப்புக்கான பாதை. இன்னும் சில வாரங்களிலேயே உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காம போயிடும்னு நான் பந்தயம் கட்டுறேன். நம்ம முன்னோர்கள்லாம் உணவு தேடி அலையவும், வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து தப்பி ஓடவும், உயிர் பிழைக்க போராடவும் செஞ்சவங்களுடைய வாரிசுகள். அவங்க வாழ்க்கை ஒருபோதும் வசதியா இருந்ததே இல்லை. நம்ம மரபணுக்கள் வசதிக்காக உருவாக்கப்படல. நம்ம எதற்காக பிறந்திருக்கோம்னா மதிப்புமிக்க விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக, கஷ்டங்களை தேடி போறதுக்கு ஏத்த மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கோம். உங்களுக்கு எது பத்தியும் கவலை இல்லை. கடற்கரையில உட்காந்து வெறும் பானத்தை மட்டும் குடிச்சிட்டே இருக்க விரும்புறதா நீங்க காட்டிக்கலாம். ஆனா உங்க உடலும் உள்ளமும் வேற பாதையை தான் தேடும். வெறும் வசதியை மட்டுமே நாடுவதை நிறுத்துங்கள். இப்ப சொல்ற இந்த விஷயம் நெசமாவே ஆச்சரியமானது. எத்தனை திறமையானவங்க ஏன் பாதியிலேயே விட்டுட்டு போறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த யூடியூப்லயே நான் எத்தனை எத்தனை அருமையான சேனல்களை பார்க்கிறேன். ஆனா அவங்க ஆரம்பத்துல போட்ட சில வீடியோக்களோட நிறுத்திக்கிட்டாங்க, இல்ல வேற ஏதாவது செய்ய போயிட்டாங்க. மிகச்சிறந்த நிபுணர்கள் கூட எல்லாம் நடக்கிறதுக்கு காலம் எடுக்குங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் இங்க என்ன சொல்ல வரேன்னா, வெறும் கடைசி வரைக்கும் போகணுங்கிற உறுதியோட இருந்தாலே போதும். உங்களை விட சிறந்தவங்களா தெரிஞ்ச பல பேரை நீங்க நிச்சயம் தாண்டி வந்துடுவீங்கன்னு நான் உங்களுக்கு உறுதி சொல்றேன். நான் இதை வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா இங்க நிலைத்தன்மை, கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நீங்க விரும்புறதை அடையறதுக்கு உதவி செய்யும். நாம விரும்புறதை அடையறது தானே வெற்றி. நிலைத்தன்மைங்கிறது தினமும் செய்ய வேண்டியதை செய்யறது தான். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற நாள்கள்ல கூட. ஒரு நாள் நான் வசிக்கிற நகரத்தோட மையப்பகுதியில நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போ ஒரு விஷயத்தை நான் கவனிச்சேன். அங்க திறந்திருந்த எல்லா கடைகளும் அந்த நகரத்தோட ரொம்ப புத்திசாலியானவங்களுக்கோ ரொம்ப கிரியேட்டிவா புதுமையா யோசிக்கிறவங்களுக்கோ சொந்தமானதா இல்லை. மழையோ வெயிலோன்னு பார்க்காம தினமும் தவறாம கடைக்கு வந்து வேலையை செஞ்ச நிலைத்தன்மையோட இருந்தவங்களுக்கே அவை சொந்தமா இருந்தன. இது நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும். நமக்கு நல்லா இருந்தா மட்டும் உடற்பயிற்சி செஞ்சா ஒரு அழகான உடல் நமக்கு ஒருபோதும் கிடைக்காது. நமக்கு மூடு இருந்தா மட்டும் வேலை செஞ்சா ஒரு நல்ல பண நிலைமையும் நமக்கு இருக்காது. வெளிப்படையா பேசினா பல நாள்களில் நம்மால சிறந்ததை கொடுக்கிற அளவுக்கு நாம உற்சாகமா இருக்க மாட்டோம். ஆனா அந்த நாள்கள்ல, குறிப்பா அந்த நாள்கள்ல நாம முயற்சி எடுக்கலனா நாம எதிலும் சிறந்தவர்களாகவே ஆக மாட்டோம். நிச்சயம் திறமை முயற்சி செய்யாத போது முயற்சி திறமையை வெல்லும். வெற்றிக்கு முதல் படி கான்சிஸ்டன்சி தான். இந்த கடைசி விஷயத்தை தான் நான் வந்து இந்த சேனல்ல முக்கியமா வலியுறுத்தி சொல்றேன். இங்கே ரெண்டு வட்டங்கள் இருக்கு. ஒன்னு நம்ம கவலைப்படுற விஷயங்களோட வட்டம், அதுக்குள்ளேயே நம்ம செல்வாக்கு செலுத்தக்கூடிய விஷயங்களோட வட்டம் இருக்கு. நம்ம என்ன உடை உடுத்துறதுங்கிறதுல இருந்து இந்தியாவில் இருக்கிற பசி வரைக்கும் பலதரப்பட்ட விஷயங்களை பத்தி கவலைப்படுறோம். ஆனா இந்த சில விஷயங்கள் மேல மட்டும்தான் நம்மால செல்வாக்கு செலுத்த முடியும். நம்ம உடைய பத்தி நாம சீக்கிரமா முடிவெடுக்க முடியும். அதனால அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, செல்வாக்கு செலுத்த முடியும். ஆனா இந்தியால பட்டினியை போக்குறது இங்க இருக்கிற நம்ம யாருக்கும் சாத்தியம் இல்லை. அதனால அது நம்ம செல்வாக்கு செலுத்தக்கூடிய வட்டத்துக்கு வெளியிலேயே இருக்குது. உன் வாழ்க்கையில ஏதாவது மாத்தணும்னா இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போதான் உன்கிட்ட இருக்க எல்லா சக்தியும் அங்க போட முடியும். ஒரு உதாரணம் பாரு. பூமி சூடாகுதே, அதை எப்படி குறைக்கிறதுன்னு நான் ரொம்ப நேரம் யோசிச்சேன் வை. அப்போ எனக்கு வேலை பார்க்கவோ இல்ல படிக்கவோ சுத்தமா சக்தி இருக்காது. இது ஒரு முக்கியமான விஷயம். பெரியவங்க சொல்ற நல்ல பாடம் என்னன்னா, உன்னால எதை செய்ய முடியுமோ அதுல கவனம் வை, எதை செய்ய முடியாதோ அதை அப்படியே ஏத்துக்கோ.